நெல்லையப்பர் கோவில் அந்த தேரோட்டம் வந்து ஜூலை ரெண்டாம் தேதி நடைபெற்றது. ஏறத்தாழ ரெண்டு மாதம் முடிந்து விட்டது. அந்த தேரோட்டத்தின் பொழுதே என்ன நடந்திருக்குன்னா, பாதி வழியிலேயே தேர் நின்றுடுச்சு, வடம் அறுந்து விழுந்துருது. அந்த வடத்தை வந்து அவசர அவசரமாக திருச்செந்தூர்லேருந்து கொண்டு வந்து அதை எப்படியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அப்பொழுதே இந்து முன்னணி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த வடத்தை வந்து சரியாக பாதுகாக்கலை, மழையிலையும் வெயிலையும் போட்டு வச்சு அது நஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தேரோட்டம் முடிந்த பிறகும் தேரை கரெக்டான இடத்துல கொண்டு வச்சு இப்போ அந்த கண்ணாடி கூண்டெல்லாம் போட்டு அதை பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் இது வரைக்கும் அதை பண்ணலை. அது இப்போவும் வெயில் மழையில் நனைந்து கொண்டு அது வீணாகி போயிட்டுருக்கு அப்படின்னு பக்தர்கள்லாம் கோரிக்கை வச்சுருக்காங்க. ரெண்டு மாதம் ஆகுது ஏறத்தாழ அந்த தேரோட்டம் முடிந்து. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த திராவிட மாடலின் ஆன்மீக புரட்சி அதனுடைய விளைவு தான் இது. இந்த நெல்லையப்பர் நீங்கள் சொன்னது மாதிரி இந்த தேர்வடம் பிரச்சனை வந்த பொழுது அதற்கு அறநிலையத்துறை சார்பாக அவங்க சொன்ன விளக்கம்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பேர் இழுத்தாங்க அப்படின்னா, பிறகு அது எப்படியா நாலு வடமும் பிடிச்சி ஒரே நேரத்தில் அருந்தது அப்படின்னா, இல்லை இல்லை இது ஒரே நேரத்தில் இழுத்ததுனால அப்படி ஆயிடுச்சு, இது சம்மந்தமாக தேவையில்லாத செய்திகளை எல்லாம் அவங்க பரப்புகிறாங்க அப்படி அப்படின்னா இந்து முன்னணியின் மீதும் இந்துத்துவ அமைப்புகள் மீதும் சோசியல் மீடியாவில் பெரிய அளவு பம்பாடு ஆனவுடனே அதை பற்றி கண்டனங்கள்லாம் தெரிவித்தாங்க. ஆனால் அந்த குற்றச்சாட்டு எவ்வளவு உண்மை எவ்வளவு சரி அப்படிங்கிறது இப்போ நடக்கக்கூடிய விஷயத்தில் பார்க்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து ரோடு ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, அதெல்லாம் டிராஃபிக் பிரச்சனையாகும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரத வீதி வழியாக இப்பொழுது பஸ்ஸை வந்து டைவெர்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் அங்கே போய் தேரை வந்து நிறுத்தினா தேர் நாசமாக போட்டோம். இப்போதைக்கு வரைக்கும் அவங்க பஸ்ஸு இதெல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். அதை இது பண்ண உடனே செட் பண்ணிடலான்னு பார்த்தோம். இப்போ அங்கே வந்து தரைத்தளம் போட முடியாத போல இருக்குது. ஸோ அடுத்த கான்ட்ராக்ட் அதுக்காக அதை விட முடியாது, கண்ணாடி கூண்டுலாம் நாங்கள் தயார் பண்ண போகிறோன்னு. சரி, அதை எப்போயா பண்ணுவீங்க அப்படின்னா கூடிய விரைவில் பண்ணிவிடுவோம் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், இந்த வீக்களத்தூரில் பல ஆண்டுகளாக பிரச்சனை நடந்து அதுக்கப்புறம் தேரோட்டம் நடத்த வந்தாங்க. அந்த தேரோட்டம் நடத்துகிற நேரத்தில் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு எப்பொழுதுமே காவல்துறையால் சொல்லக்கூடிய அது ஒரு குறிப்பிட்ட மார்க்கத்தை சார்ந்தவர்கள். அவர் எப்போவுமே இது மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மனநலம் சரியாயிடும். அவன் வந்து தேரை வந்து கொளுத்துனான் கொளுத்துனா அவனை அரெஸ்ட் பண்ணாங்க. அவன்கிட்ட அவனை கேட்டவொடனே போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுக்கோங்க, திரும்பவும் நான் அதான் அவனு அவன் எவ்வளவு ரொம்ப தெளிவான மனநல பிரச்சனை இருக்கிறவன் பாருங்க, நான் திரும்பவும் அதே வேலையை தான் செய்வேன் அப்படின்னா. ஸோ வேறு ஒரு மார்க்கத்தை சார்ந்தவன் தேரோட்டத்தை நிறுத்துவதற்காக அவன் இந்த வேலையை செய்கிறான்.
ஆனால் அதை நிர்வகிக்கக்கூடிய அமைப்பே நான் இது மாதிரி மலையில் போடுவேன், அது வந்து ஃபயர், இது வந்து பஞ்சபூதங்களாக ஒவ்வொன்றா அவங்க அரைஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து தண்ணியில் மழையிலே நிற்கட்டும், வெயிலில் கிடக்கட்டும், வீணாக போகட்டும். மேபி இப்போ இந்து சமய அறநிலையத்துறை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயிலாக நாங்கள் எல்லா கோயிலுக்கும் நாங்கள் இப்போது தேர் செஞ்சு செய்ய போகிறோம் பாருங்கள். இதனால தான் இதை வந்து ஆன்மீக புரட்சி ஆட்சின்னு நாங்கள் சொல்கிறோம். இவ்வளவு நாள் தேர் இல்லாமல் இருந்ததுன்னு பல கோயில்களுக்கு இவங்க இப்போ கான்ட்ராக்ட், அதில் ஏதாவது பெரிய அளவு கான்ட்ராக்டர் யாராவது எடுத்திருக்காங்களான்னு நமக்கு தெரில. நம்ம பார்க்குறோம் திடீர்னு எல்லா கோயில்லையும் இப்போ அந்த தேர் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஏதாவது யாராவது இந்து மதத்தின் மீது மிக பற்று நிறைய பேர் செயற்பாட்டாளர் இருக்காங்க, ஆர்டிஐ போட்டுக்கணும், அது எங்கேருந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எந்த கோயில் நிதி எடுத்து அந்த கோயிலுடைய நிதி எடுத்து தான் இந்த தேர் செய்கிறாங்களா, இல்லை வருமானம் இல்லைன்னா வேற ஒரு கோயிலேருந்து இதை எடுத்து செய்கிறாங்களா, இல்லை யாராவது ஸ்பான்சர் பண்ணுறாங்களா, ஸ்பான்சர் இதற்காக தேருக்காகனே ஏதாவது ஒரு கமிட்டி போட்டு வசூல் நடக்கிறதா, இதெல்லாம் யாராவது ஒரு ஆர்டிஐ போட்டால் நல்லாயிருக்கும். இதை நம்ம சொன்னோன்னா இதை நீங்கள் செய்ய மாட்டீங்களாம்பாங்க. நம்ம பல விஷயங்கள் செய்து கொண்டு இருக்கோம், நாங்கள் என்னென்னலாம் செய்கிறோன்னு சொன்னால் அதெல்லாம் அவங்க கலந்துப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கேள்வி கேட்பான். இருந்தாலும் நம்ம இதை வந்து இந்த சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய வேலையாக இருக்கிறது, அதனால் நம்ம சொல்கிறோம். ஆகவே இந்த இந்து சமய அறநிலையத்துறை கோயில் சொத்தை பராமரிக்கணும், அதையும் இல்லை யாராக இருக்கோ நம்ம இப்போ நம்ம ரெண்டு பேர் தான் பேசுகிறோம்னு நினைக்கிறேன். இஸ்லாமியர்களுக்கு இந்து கோயில் சொத்துக்களை வாடகைக்கு குத்தகைக்கு வர்றதை பார்க்குறோம், அந்த பிரச்சனை.
வாடகைக்கு கொடுக்கறதுக்கு.
அடுத்தது இது போன்ற நிர்வாக ரீதியாக ஆகமம் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, அதில் வந்து அவங்க தலையிடுறது பார்க்குறோம். சமயபுரத்தில் நாங்கள் ரோடு போடுவோம் அப்படின்னு ஆரம்பித்த அந்த விஷயங்களை பார்க்குறோம். இப்போ அந்த கோயிலுக்கே இருக்கக்கூடிய தேர், பழமையான அந்த தேரை சீரழிக்கக்கூடிய அந்த வேலையெல்லாம் பார்க்குறோம். அறுபது நாளாக மழை வெயிலில் இது கிடக்குது. இதை எப்படி சரி செய்ய போகிறாங்க? இதற்காகத்தான் இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிராக கண்டன குரலை எழுப்பி வருகிறார்கள். அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு அப்படின்னு அவங்க தொடர்ந்து சொல்லக்கூடியதன் நோக்கம் இப்பொழுதாவது நம்ம மக்களுக்கு, அதாவது இந்து சமய அறநிலையத்துறை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சில பேர் கூட நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ இந்த செய்தி கூட ஒரு அதுலேருந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.